ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதம் 13ஆம் தேதியாகிய நேற்று சனி பகவான் வக்ரகதியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசி நேயர்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் கொடுக்க போகிறாரு, என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்ன அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சனி கிரகமானது தனிநபருடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் ரெண்டையுமே அளிக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் வந்து இருக்குது. ஸோ இந்த சனி கிரகம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிலையிலையுமே மாறுபட்ட பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொருத்தருக்குமே 12 ராசிக்காரருக்குமே தனித்துவமான பலன்களை தான் வந்து கொடுக்கும். ஸோ இந்த வகையில் இப்போது சனி வக்ர நிலையில் வந்து இருக்கக்கூடிய நாட்களில் கடுமையான நிதி நெருக்கடிகளை பார்க்கக்கூடிய ராசிகளில் மீனராசி நேர்களும் ஒருவராக இருக்கீங்க. ஸோ இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது சனி பகவான் தன்னுடைய இயல்பு பாதையில் இருந்து பின்னோக்கி நகருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சனியினுடைய இந்த கிரக நிலை மாற்றம் ஒரு சிலருக்கு நேர்மறை பலன்களையும் ஒரு சில ராசிக்கு எதிர்மறை பலன்களையும் தான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதில் இப்போது எதிர்மறையான ஒரு விளைவுகளை பார்க்கக்கூடிய வகையில் தான் மீனராசி நேர்களாகிய நீங்கள் இருக்கீங்க. என்ன மாதிரியான விளைவுகள்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மீனராசி நேர்களுக்கு ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் சனி பகவான் வக்ரகதி அடையக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். கிட்டத்தட்ட 138 நாட்கள் வக்ர நிலையில் பயணிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மீனராசி நேயர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தாங்க கொடுக்க இருக்காரு. அதாவது இந்த காலகட்டங்கள் ஆனது உங்களுக்கு கொஞ்சம் சவால் நிறைந்ததாக தான் இருக்கும். குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு நிதிநிலை, ஆரோக்கிய நிலை இது ரெண்டுமே வந்து கடுமையாக வந்து பாதிப்படையும். அதாவது சனி பகவான் சனி கிரகத்தினுடைய ஆதிக்கம் உங்களுடைய கோபத்தை வந்து கண்டிப்பாக அதிகரித்து கொடுக்கும். உங்களுடைய கோபம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே அடிக்கடி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். யார் என்னன்னே பார்க்காம மற்றவங்க மேலே உங்களுடைய கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலத்தில் உங்களுடைய கோபந்தான் உங்களுக்கு மிக மிக சிறப்பான எதிரியாக இருக்க போகுது. ஸோ அதனால் கவனமாக இருங்க. உறவுகளுக்குள்ள மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக வந்துட்டு போகும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கோபத்தை கண்டிப்பாக குறைச்சி ஆகணும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நிச்சயம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இந்த கோபத்தை அவங்க மேலே காட்டும் பொழுது வியாபாரம் பாதிப்படையும். கூட்டாண்மை முறையில் உங்களுக்கு முறிவுகளானது ஏற்படும். ஸோ புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதிலையும் நிறைய சிரமங்கள் வந்து இருக்கும். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நாள்பட்ட நோய் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் சேமிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். சேமிப்புகள் பொறுத்த வரைக்கும் பாதியாக வந்து குறைஞ்சி போயிடுங்க. அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் குழம்பி போய் நிற்குவீங்க.
அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்குது. ஸோ மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யலானே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு குழப்பங்கள் இருக்கும். இதை செஞ்சால் நமக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்றத கூட உங்களுக்கு யோசிக்க முடியாது. இது எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது நிதிநிலை வேற ஒரு பக்கம். ஸோ பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மோசமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ வந்து இருக்க போகுது. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கடுமையாக தான் இருக்கும். குடும்ப உறவிலும் சரி அல்லது நிதி ரீதியாகவும் சரி மனஸ்தாபங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். உறவுகளுக்குள்ளேயே உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படும். நிச்சயமாக உடன் பிறந்தவங்களோட வாக்குவாதங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்தை பகிர்ந்துக்கிறதுல சிக்கல்கள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் இந்த டைமில் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் இந்த நாட்களில் மீனராசி நேயர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இது மாதிரி முன்னெச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீண் செலவுகளை வந்து தடுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்துலலாம் நீங்கள் வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மீனராசி நேயர்களுக்கு இந்த சனியுடைய வக்ர காலம்னு சொல்லக்கூடிய இந்த 138 நாட்களுமே ஒரு பாதிப்பாக தான் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியிலேயே தான் சனி வக்ரமாகறாருங்க, வேறு ராசிக்கு இவர் மாற போகிறது கிடையாது. அதனால் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கும். வேலை, பணவரவு இது ரெண்டுலேயுமே உங்களுக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள் தான் உருவாக போகுது. என்ன செய்யலாம் அப்படின்னு தெரியாமல் திக்கி திணறி நிற்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரியான குழப்பம் கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. தெளிவாக உங்களால் ஒரு முடிவே வந்து எடுக்க முடியாது. இதுதான் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களால் முடிவு கொண்டு வரவே முடியாதுங்க. ஒரு சூழலில் நீங்கள் சிக்கி இருக்கிறத போல தான் இருப்பீங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஆபத்தாக, அதாவது எதிர்மறையாக தான் இப்போ வந்து இருக்கும். இதிலேருந்து நீங்கள் மீண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். இதை செய்யலாமா முடிய வேண்டாமா அப்படின்னே தெரியாத போது அதற்குரிய தீர்வை நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சி வெளியே வர முடியும்? ஸோ இது மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் வேலை மாற்றம் சாத்தியமாகும். இல்லைன்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் இந்த டைமில் நீங்கள் கடந்து வர மாதிரி தாங்க இருக்குது. பெருமளவு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தாக்கங்களானது இப்படித்தான் இருக்குது. ஸோ ஜோதிடத்தில் சனி ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் நீண்ட காலத்துக்கு இருக்கணும் அப்படின்னு தெரியும். கர்ம பலன்களை அளிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாக சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் ஒவ்வொரு விதமான பலன்களுமே மாறுபட்டு இருக்குது. அதுவும் மீனராசியில் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் மீனராசிக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை தான் கொடுக்க இருக்கிறாரு. ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், இந்த சனியினுடைய பிடியில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ஒவ்வொருவருமே பாதிப்புகளை தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது மீனராசி நேயர்களே, என்னென்ன விஷயங்கள் எப்படிலாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் தெரிஞ்சிட்ருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முக்கியமாக அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பாதிப்புகளை பற்றி தெரிஞ்சிட்டிங்க. கண்டிப்பாக இந்த சனி வக்ரமாகி இருக்கக்கூடிய காலங்களில் இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஜோதிட ரீதியாக கிரகங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்போதுமே தப்பவே தப்பாது. ஒரு கிரகம் எந்த இடத்த இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத கணித்து தான் பலன்களானது வெளியிடப்படுது. அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய பதிவில் கொடுக்கப்படக்கூடிய பலன்கள் அனைத்தும் கண்டிப்பாக மீனராசினியர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் இந்த வீடியோ பதிவை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணுவீங்க, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று ஒன்றா நடந்துகிட்ருக்கிறத நீங்கள் வந்து அனுபவ ரீதியாகவே வந்து உணர முடியுங்க. நிறைய பிரச்சனைகளானது நடக்க இருக்குது. ஸோ இந்த வக்ர காலங்களில் எப்போதுமே ராசியில் பின்னோக்கி போயிடுவாங்க. ஆனால் சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ பின்னோக்கி போகாமல் அந்த ராசியிலே தான் பின்னோக்கி நகர்றாரு. அதாவது நட்சத்திர ரீதியாக மட்டும்தான் மாற்றம் அடைந்து பலன்களை கொடுக்குறாரே தவிர வேற எங்கேயுமே போக போகிறது கிடையாது. ஸோ வக்ரகதி காலகட்டங்களில் நிறைய பலன்களில் பாதிப்புகளை வந்து மீனராசினியர்கள் வந்து பார்க்க இருக்கீங்க. ஸோ இந்த நாட்களில் உங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் முழுக்க முழுக்க கவனத்தை கண்டிப்பாக செலுத்தியே ஆகணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுலெல்லாம் நிறைய சிக்கல்கள் இருக்கும், சந்தேகங்கள் இருக்கும், மனசில் நிம்மதி இருக்காது, குடும்ப வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி இருக்காது, என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாத அளவுக்கு சிந்தனைகள்லாம் ஓடிட்டு இருக்கும். இது மாதிரி தான் கண்டிப்பாக இந்த கிரகம் உங்களுக்கு அப்படி தான் ஏற்படுத்தி கொடுக்குது. இதிலிருந்து இன்னொன்று தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கர்மாக்களினுடைய அடிப்படையில் மட்டும்தான் சனி பகவான் பலன்களை வந்து கொடுக்குறார் அப்படின்றத மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன செய்திருக்கீங்களோ அதற்குரிய வினைகளை தான் இப்போ வந்து அவர் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதை தவிர சனி பகவான் உங்களுக்கு கெடுதல்களை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அவர் பலன்களை கொடுப்பார். அதுக்காக தான் வாழக்கூடிய நாட்களில் எப்போதும் வந்து பிரச்சனைகளை வந்து செய்யக்கூடாது, அதற்குரிய பாதிப்புகளை நம்ம வந்து பார்க்க வேண்டி இருக்கும். நம்ம நல்லதே செய்தோம் அப்படின்னா நமக்கு நடக்கக்கூடியதும் நல்லதாகவே தான் இருக்கும். அதனால் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக இந்த டைமில் நீங்கள் சனி பகவானை வழிபாடுகள் செய்கிறது, சனி பகவானுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்கிறதெல்லாம் ஒரு சில வகையில் தாக்கங்களை வந்து குறைத்து கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். பெரும்பாலுமே ஜாதக ரீதியாக சனியினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களை இந்த டைமில் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய கஷ்டங்கள் பெரும்பான்மையானவை வந்து இந்த 138 நாட்களே நீங்கள் பார்த்துருவீங்க. ஏன்னா சனி வக்ரம் அடைஞ்சிருக்கக்கூடிய நாட்களில் அவருடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும்.
மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உங்களுக்கு ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும். பணவரவில் பிரச்சனை இருக்குது, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த விஷயம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குழப்பம் வந்துடும். இப்போ தான் ஒன்று முடித்தோம், அடுத்து ஒன்று ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு எதுக்கு முடிவை கண்டுபிடிக்கிறதுனே தெரியாமல் அளவுக்கு ஒரு டைம் கூட கிடைக்காத அளவுக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த பாதிப்புகளை வந்து பார்க்க இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. மீனராசி நேயர்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் எல்லாரோடையும் இந்த பதிவு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.